இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆதியாகமத்து புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் பதினேழாம் வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, மன்னிக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் தகப்பனார் மரித்த பின்பு யோசேப்பு நமக்கு ஏதாயினும் செய்து விடுவார் என்று சொல்லி பயந்து, கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, சிறு பிராயத்திலே நாங்கள் செய்த செயல்பாடுகளை மன்னிக்கும்படியாய் நம் தகப்பனார் வேண்டிக் கொண்டார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அவர்கள் எல்லாரும் அப்படி சொல்லிக்கொண்டு அவன் முன்பு தாழ விழுந்தார்கள். யோசேப்பு தன் சகோதரர்களை பார்த்து, பயப்படாதீர்கள், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது செய்து வருகிறபடி நன்மையாக அதை மாற்றிவிட்டார். யோசேப்பு சொன்னபோது, எல்லா ஜனங்களையும் உயிரோடு காக்கும்படியாய் ஆண்டவர் என்னை முன்கூட்டியே அனுப்பி வைத்திருக்கிறார். எனவே நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், நான் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆதரிப்பேன் என்று சொல்லி தன் சகோதரர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்ட ஒரு அனுபவத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிற அந்த அனுபவம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகிறதா? அப்படி காணப்பட்டால் ஆண்டவருடைய பார்வையிலே நீங்கள் விலையேற பெற்றவர்கள். அவர் உங்களுக்கு மன்னிப்பார். அவர் உங்களை தம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். மன்னியுங்கள், மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.